இனவாதத்தை தூண்டுவதாக கூறி தமக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக பாஸ் கட்சி தலைவர் ஹடி அவாங்கின் மருமகனும் தொகுதி தலைவருமான ஜஹாருடின் முகமது அறிவித்திருக்கும் நிலையில் அதனை தைரியமாக நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக இருப்பதாக டிஏபியின் தேசிய துணை பொதுச் செயலாளர் ஸ்டீவன் சிம் கூறியுள்ளார். அந்த சுங்கை புலோ பாஸ் தொகுதி தலைவர் தான் இனவாதமாக பேசினார். அதனை நான் எதிர்த்தேன். இராணுவத்தை தற்காத்து பேசினேன். அதற்காக என் மீது சட்ட நடவடிக்கை எடுத்தால் எடுக்கட்டும், நான் சந்திக்கிறேன் என்றார் அவர். அண்மையில் மலேசியாவின் குடிநுழைவு கொள்கையை பாலஸ்தீனத்தில் யூத குடியேற்றத்தோடு சமப்படுத்தியும் சீன வம்சாவளி அதிகாரி ஒருவர் ஆயுதப்படையில் லெப்டினன்ட் ஜெனரலாக பதவி உயர்வு பெற்றது தொடர்பிலும் ஜஹாருடின் முகமது ஃபேஸ்புக்கில் வைத்த பதிவு முன்னதாக சர்ச்சையானது. இன்னும் முப்பது நாற்பது ஆண்டுகளில் மலேசியா தனது முதல் சீன வம்சாவளி பிரதமரை பார்க்கும் என ஜஹாருடின் கூறியிருந்தார். அது இனவாதமான பதிவு என மனிதவள அமைச்சருமான ஸ்டீவன் சிம் உள்ளிட்ட சீன சமூக தலைவர்கள் பலர் அதனை சாடியிருந்தனர். ஆனால் ஜஹாருடினோ தனது பதிவை தற்காத்து பேசியதோடு ஸ்டீவன் சிம்மும் மற்ற தலைவர்களும் வேண்டுமென்றே தம்மை ஒரு இனவாதியாக சித்தரிப்பதாகவும் தமது உள்கருத்து புரியாமல் அவர்கள் தவறாக வியாக்கியானம் செய்துவிட்டார்கள் என்றும் கூறிக்கொண்டார். எனவே அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் மிரட்டியது குறிப்பிடத்தக்கது. மலேசிய இராணுவத்தில் மூன்று நட்சத்திர அந்தஸ்தை பெற்ற முதல் சீன அதிகாரியாக லியூட்டினன்ட் ஜெனரல் ஜானி லிம் திகழ்வது குறிப்பிடத்தக்கது.
நியாயமான விலையில் முப்பத்தி ஒன்பது ரிங்கிட் மதிப்புடைய குர்த்திஸ் ஒரு ரிங்கிட்டுக்கு மட்டும். கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் லக்ஷ்மிதா வாக் புட்டிக்கில் ஃபர்ஸ்ட் மெகா சேல் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது June, lot G nineteen, Aeon Mall, Bukit Raja, கிளாங்கில். Sari, kurtis, lehenga, man shirt, வேட்டி, இமிடேஷன் ஜுவல்லரி நியாயமான விலையில் முப்பத்தி ஒன்பது ரிங்கிட் மதிப்புடைய குர்த்திஸ் ஒரு ரிங்கிட்டுக்கு மட்டும். ஐம்பத்தி ஒன்பது ரிங்கிட் குர்த்திஸ் ஒன்பது ரிங்கிட்டுக்கு மட்டும். இருநூறு ரிங்கிட் மதிப்புடைய சாரீஸ் இருபத்தி ஒன்பது ரிங்கிட்டுக்கு மட்டும். இது சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. மேலும் விவரங்களுக்கு லக்ஷ்மிதா வாக் புட்டிக் சோசியல் மீடியா பேஜை நாடுங்கள்.
கடந்த செவ்வாய்க்கிழமை தாமான் தாசிக் டாமாயிலுள்ள வீடொன்றில் வயிற்றில் கத்தியால் குத்தப்பட்ட நிலையில் இறந்து கிடந்த ஆடவரின் பிரேத பரிசோதனை முடிவுகளில் அவரது இடது பக்க மார்பில் துப்பாக்கிச் சூட்டு காயம் இருப்பது தெரிய வந்துள்ளது. ஐம்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க அந்த ஆடவரின் உடல் சவப்பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு இத்தகவல் உறுதிப்படுத்தப்பட்டதாக மாவட்ட காவல்துறை தலைவர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் ஹமட் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் விசாரணைக்கு உதவுவதற்காக உயிரிழந்த சான் கிம் ஃபாட்டின் மகனை அடுத்த ஏழு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியுள்ளது. இவ்வழக்கு கொலை குற்றச் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதோடு தகவல் அறிந்த பொதுமக்கள் உடனடியாக காவல்துறையினரை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
மூவார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷைட் சாடிக் ஷைட் அப்துல் ரஹ்மான் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் இரண்டு பிரம்படி தண்டனையிலிருந்து விடுவித்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சட்டத்துறை தலைவரின் அலுவலகம் இன்று கூட்டரசு நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு மனுவை தாக்கல் செய்தது. நம்பிக்கை மோசடி, சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் அர்மாடா நிதி சம்பந்தப்பட்ட பண மோசடி ஆகிய குற்றச்சாட்டிலிருந்து இளைஞர் விளையாட்டுத்துறை முன்னாள் அமைச்சரான ஷைட் சாடிக்கை மேல்முறையீட்டு நீதிமன்றம் விடுவித்தது. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை மறு ஆய்வு செய்து பரிசீலித்த பிறகு விடுதலை முடிவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இன்று மேல்முறையீட்டை தாக்கல் செய்ததாக சட்டத்துறை தலைவரின் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த மேல்முறையீட்டு செயல்முறை கீழ் நீதிமன்ற தீர்ப்புகளை மறு ஆய்வு செய்ய அனுமதிக்கும் நீதித்துறை அமைப்பின் ஒரு பகுதியாகும் என்பதை சட்டத்துறை வலியுறுத்த விரும்புகிறது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் குளுவாங் ஜோருக்கு வரோம். ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என நூறுக்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் குளுவாங் ஜோர்ல.
சுபாங் ஜெயா புத்ரா ஹைட்ஸில் ஏற்பட்ட எரிவாயு குழாய் வெடிப்பு மற்றும் தீ விபத்து சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட வீடுகளில் மறு கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு சுயேட்சையான குத்தகையாளர்களை நியமிக்கும் சுதந்திரம் வீட்டின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. முப்பதாயிரம் ரிங்கிட்டிற்கு மேற்போகாத செலவுக்கான இந்த வசதி வீட்டு உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட வீடுகளின் உரிமையாளர்கள் ஊராட்சி மன்றத்தின் மூலம் மாநில அரசாங்கத்திற்கு பழுது பார்க்கும் பணிக்கான கோரிக்கைகளை சமர்ப்பிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் பாதிக்கப்பட்ட வீடுகளின் மறுகட்டமைப்பு செலவுகள் முப்பதாயிரம் ரிங்கிட்டிற்கும் அதிகமாக இருந்தால் அதன் பணியை மாநில அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட குத்தகையாளர்களான சைம் டாபி சொத்துரிமை நிறுவனம் அல்லது ஷரிகாட் பெருமஹான் நெகாரா பெர்ஹாட் எஸ்பிஎன்பி கையாள்வார்கள் என்று அமீருடின் ஷாரி தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட வீடுகளின் மறுகட்டமைப்பு பணிகளுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. அனைவரும் ஒரே உரிமைக்கோரல் முறையை பயன்படுத்துகின்றனர். புத்ரா ஹைட்ஸில் முப்பதாயிரம் ரிங்கிட்டிற்கும் கூடுதலான செலவுகளுக்கான சேதங்களை கொண்ட வீடுகளின் மறு கட்டமைப்பு நடவடிக்கையை அப்பகுதியின் வீடமைப்பு மேம்பாட்டாளரான சைம் டாபியால் கையாளப்படுகின்றது.
அண்மையில் துன் டாக்டர் மகாதீர் முகமது MALAYSIA முழுவதுமுள்ள மலாய் அரசியல் கட்சிகளை பயோங் பிசார் எனும் அமைப்பின் கீழ் ஒன்றுபடுத்தும் முயற்சியில் ஈடுபட்டதைப் போன்று பெருவாரியான மலேசிய இந்தியர்களை பிரதிநிதிக்கும் கட்சியான மஇகாவும் அதே போன்ற முயற்சியை கையாள வேண்டும் என்று மலேசிய அரசியல் ஆய்வாளர் டத்தோ எம் பெரியசாமி வலியுறுத்தியுள்ளார். எழுபத்தொன்பது ஆண்டுகளாக இயங்கி வரும் மஇகா மலேசிய அரசியலில் நீண்ட அனுபவமுடைய பேர் இயக்கம் என்றும் நான்கு லட்சத்திற்கும் மேல் உறுப்பினர்களை கொண்டு இயங்கி வருகிறது என்றும் குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் இந்தியர்களின் அரசியல் பலத்தை உயர்த்துவதற்கு ஒருங்கிணைப்பு கூட்டமைப்பை உருவாக்க மஇகா முன்வர வேண்டும் என்று அவர் மேலும் பரிந்துரைத்துள்ளார். இந்த சமூக மேம்பாட்டுக்காக நாட்டிலுள்ள பல்வேறு இந்திய கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழ் ஒத்துழைக்க முன் வருவார்களா எனும் கேள்வியையும் முன்வைத்துள்ளார் நாடறிந்த அரசியல் ஆய்வாளரும் சமூக சிந்தனையாளருமான Dato Periyasamy Muthan.
Colours of India பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
சென்னையில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து போதைப்பொருள் தொடர்பான விசாரணையில் நடிகர் Krishna போலீசாரின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதியன்று ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்ட இரண்டு நாட்களுக்கு பிறகு நேற்று புதன்கிழமை Krishna விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு பிறகு இது நடந்தது. மேலும் போதைப்பொருள் விவகாரத்தில் தமிழ் நடிகர்கள் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை கண்டறிய தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் ஸ்ரீகாந்தின் இரத்த மாதிரி திங்களன்று சேகரிக்கப்பட்டு சோதனைக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. சென்னையில் ஒரு மதுபான விடுதியில் ஏற்பட்ட தகராறு தொடர்பான விசாரணையின் போது முன்னாள் அதிமுக நிர்வாகி பிரசாத்துடன் ஸ்ரீகாந்திற்கு தொடர்பு இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் விரிவான விசாரணைக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டார். பின்னர் இந்த விசாரணையில் போதைப்பொருள் தொடர்பு இருப்பதும் தெரிய வந்தது.